வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. அறுபது பேர் ஒரு மூட்டை பருத்தியை ஏழு நாட்கள்ல சுற்ற முடியும். நாற்பத்தி ரெண்டு பேர் எத்தனை நாட்கள்ல சுற்ற முடியும் அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க, கான்செப்டை புரிஞ்சுங்க. அறுபது பேர் வந்து ஒரு வேலையை ஏழு நாள்ல முடிச்சிடுவாங்களாம். சரி, அதே வேலையை நாற்பத்தி ரெண்டு பேர் வந்தா எத்தனை நாள்ல முடிச்சிடுவாங்க? இதான் கான்செப்ட். இந்த மாதிரி கேட்டானா இந்த அறுபதையும் ஏழையும் மேல பெருக்குங்க, இந்த நாற்பத்தி ரெண்டை கீழே வகுத்துங்க, சுருகுனா ஆன்சர்ப்பா. ஒரு ஏழு ஏழு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. இந்த ஆறுக்கு இந்த ஆறுக்கு கேன்சல். அப்போ மீதி என்ன இருக்கும்? பத்து நிற்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதே மாதிரி கொஸ்டின் படிச்ச அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிஎன்பிஎஸ்சில மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல ஐம்பத்தி நாலு கேள்விகள் நேரம் மற்றும் வேலை டைம் அண்ட் ஒர்க்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதற்கான கொஸ்டின் ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன், கரெக்டுங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட் வீடியோ கேட்டிருந்தீங்க. நான் வந்து டாபிக் வைஸா, அதாவது டைப் வைஸா எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே டைப்ல ஆறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த கிளாஸ்ல அந்த ஆறு கேள்விகள் பார்த்து முடிச்சிடலாம். சார் அந்த ஐம்பத்தி நாலு கேள்வி எங்க சார் இருக்குன்னு கேட்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஐம்பத்தி நாலு கேள்விகள் அப்படின்னே கொடுத்து வச்சிருப்பேன். அதை கிளிக் பண்ணா நான் டேட் வைஸா அந்த ஐம்பத்தி நாலு கேள்வியும் இருக்கும். மறக்காம எல்லாரும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிப்பா, நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் இது எப்படி போடலான்னு பார்த்துருவோம். சரிங்களா? இந்த அஞ்சு ஆறு கணக்கு உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா இந்த மாடலில் எப்படி கேட்டாலும் போட்டுடலாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எட்டு விவசாயிகள் பதினெட்டு நாட்கள்ல நிலத்தை உழுது முடிப்பார்கள் எனில் இதே நிலத்தை பன்னெண்டு விவசாயிங்க எத்தனை நாள்ல உழுது முடிப்பாங்க அப்படின்னு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சில நடந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கொஸ்டின் புரியுதா பாருங்க. இது இப்படி பார்த்துங்க. அதாவது எட்டு பேரு ஒரு வேலையை பதினெட்டு நாள்ல முடிச்சிருவாங்களாம். அதே வேலையை பன்னெண்டு பேரு எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கான். புரியுதா? இந்த விவசாயிங்க நில உழுத்து அப்புறம் வந்து நூல் சுத்தத்து அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் கான்செப்ட் இவ்வளவுதான், கரெக்டா? ரைட். இந்த மாதிரி கேட்டுட்டானா ஒன்றும் இல்லைங்க. இப்போ பாருங்க, எட்டு பேருன்னு சொல்றா இல்லையா, அந்த எட்டு முதல்ல எடுத்துக்கங்க. கூடவே இங்க பதினெட்டு நாள்னு கொடுத்துருக்கான். சம்டைம் பதினெட்டு மணி நேரம்னு கொடுப்பான். அதாவது நாட்களையோ நேரத்தையோ கொடுத்திருந்தா டைரக்டா ஆட்களா கூட பெருக்கிங்க. இங்க ஆட்கள் பதினெட்டு பேரா, ஃபர்ஸ்ட் எட்டு பேர் வந்து பதினெட்டு நாள்ல முடிப்பாங்கன்னு சொல்றாங்க. அந்த பதினெட்டை அப்படியே பெருக்கிங்க. சொல்றது புரியுதுங்களா?
ஆட்களா கூட அந்த நேரம் கொடுத்திருந்தாலோ நாட்கள் கொடுத்திருந்தாலோ பெருக்கிங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அதே வேலையை, சரிங்களா? ஒரே வேலை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் படிச்சா உங்களுக்கே புரியும், ஒரே வேலை தான். சரிங்களா? எட்டு பேர் பதினெட்டு நாள்ல முடிப்பாங்க. அதே வேலையை வந்து பன்னெண்டு பேர் வந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இந்த அதே வேலைன்னு சொல்றா இல்லையா, அதுக்காக ஈக்குவல் டு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அதுக்கு அடுத்தது என்ன இருக்கா, இங்க பன்னெண்டு பேர் வந்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? நான் என்ன சொன்னேன், நாட்களோ நேரமோ கொடுத்துருந்தா அப்படியே ஆட்களோட பெருக்கிங்கன்னு சொன்னேன். கொஸ்டின்ல அதான் கேள்வியா கேட்டிருக்கான், அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதா? எழுதுந்து புரியுதுங்களா? இதை எழுதிட்டா அடுத்த செகண்ட் ஆன்சருங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு என்ன தேவை? எக்ஸோட வேல்யூ, அதாவது எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கண்டுபிடிக்கணும். அந்த பன்னெண்டு பெருக்கல் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் போனா வகுத்தலா மாறிடும். சரிங்களா? பெருக்கல் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் வந்தா வகுத்தல்ல வந்துடும். சரிங்களா? ஸோ இப்போ அப்படியே சுருக்குனா ஆன்சருங்க, அவ்வளோதாங்க. அடடே, இங்க பாருங்க, நான் நாலாவது அடிக்கிறேன். ஒரு நாள் நாலு, ஈர் நான்கு எட்டு, மூணு நான்கு பன்னெண்டு. கரெக்டா? அடுத்தது வந்து ஓர் மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு. இப்போ என்னென்ன நம்பருக்கு ரெண்டு இருக்குது, ஆறு இருக்கு. அப்போ ஓர் ஆறு ஆறு ஈரு ஆறு பன்னெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடே, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி, ஒரே ஸ்டெப் தான். பட் மனசுலயே போட்டுடலாம். இது அடிக்கடி கேட்கறான், ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி போயிடலாம். இதுல முக்கியமா ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. அதாவது இங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஐம்பத்தி நாலு கேள்வி மொத்தமா கொடுத்துட்டு இல்லையா, அதுல இது பதினோராவது கேள்வியா இருக்கும். சரிங்களா? நம்ம அங்க டேட் வைஸா கொடுத்துட்டோம், இதுல வந்து நான் மாடல் வைஸா எடுக்கிறேன், டைப் வைஸா. சரிங்களா? அப்படின்னும் போது இது பதினோராவது கணக்கா இருக்கும். நான் இதுல வந்து கொஸ்டின்ல பாருங்க, இங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த ரெட்ல கொடுத்துருப்பேன். அந்த ரெட்ல கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐம்பத்தி நாலு கேள்வியில எத்தனாவது கேள்வின்னு அர்த்தம். சரியா? புரியுதுங்களா? புரியுதுப்பா, புரியுதுப்பா, சூப்பர். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது ரெண்டாவது கேள்வி. அதாவது அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க ஏழு நாட்கள் தேவைப்படுகிறது. நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சூப்பர்பா. இப்போ இந்த மாதிரி தான் இங்க பாருங்க, பருத்தி நூல் உருண்டை நூற்க அப்படிலாம் சொல்லுவோம். அதெல்லாம் நீங்க கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு புரியலனா கூட பரவாயில்ல, ஆனா உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரியுதா பாருங்க. கீவேடு அறுபது பேர் ஒரு வேலையை ஏழு நாள்ல முடிப்பாங்க. கரெக்டா? இதே வேலையை நாற்பத்தி ரெண்டு பேர் வந்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. தெளிவா புரியுதுங்களா? இப்படி கேட்டுட்டான்னா நீங்க என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த அறுபது பேரு ஒரு வேலையை ஏழு நாள்ல முடிப்பாங்க. இந்த இடத்துல நாட்களோ நேரங்களோ வந்தா அந்த ஆட்களா கூட பெருக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேவா? அதை பெருக்கிக்கிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்க என்ன சொல்றோம், இதே வேலை இதே வேலைன்றதால நான் ஈக்குவல் டு போட்டுக்கிட்டேன். கொஸ்டின் புரிஞ்சுக்கும். சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு பேர் வந்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. நாட்களை கேட்கறதால நான் என்ன பண்ணிக்கிட்டேன், பெருக்கிக்கிட்டேன். புரியுதுங்களா? அவ்வளவுதான்ப்பா. இதை சுருக்குனா ஆன்சர். அதாவது எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை.
பெருக்கல் இருக்கிற நாற்பத்தி ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமோனா வகுத்தல்ல வந்துடும். கரெக்டா? கரெக்டு. இப்போ சுருக்குங்க, ஓர் ஏழு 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 நாற்பத்தொம்போதுன்னு அடிக்கடி நம்ம சொல்லுவோம். அப்போ ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டா தானே இருக்கும். கரெக்டு. இந்த ஆறுக்கு இந்த ஆறுக்கு கேன்சல். அடடே, பத்து. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பாருங்க, ஒரே செகண்ட்ல போட்டாச்சு. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரைட்பா, அடுத்தது பாருங்க, மூணாவது கேள்வி. இது வந்து ஐம்பதாவது கேள்வியா இருக்கும் நம்ம அந்த ஐம்பத்தி மூணு கணக்குல. சரிங்களா? ரைட். என்ன கேட்டிருக்கான்? முப்பது நபர்கள் ஒரு வயலை பதினஞ்சு நாட்கள்ல அறுவடை செய்வார்கள் எனில் இருபது நபர்கள் எத்தனை நாள்ல அவ்வயலை அறுவடை செய்வார்கள் அப்படின்னு பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. பாரு, இப்போ இங்க பாருங்க, இந்த வயல்லாம் கொடுத்துட்டான். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு புரியுதுங்களா? முப்பது பேர் ஒரு வேலையை பதினஞ்சு நாள்ல செய்வாங்க. கரெக்டா? இதே வேலையை இருபது பேர் வந்தா எத்தனை நாள்ல செய்வாங்க? அவ்வளவுதான். கரெக்டா? தெளிவா புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன், அந்த நபர்கள் அதாவது முப்பது முதல்ல எழுதிக்கங்க. சரிங்களா? கூடவே இங்க நாட்களோ நேரம் கொடுத்தாவோ, இங்க நேரம் கொடுக்கல, கொடுத்தாலும் இதே மாதிரி தான் பெருக்கணும். சரிங்களா? ஸோ நாட்களும் நேரமும் ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ என்ன பண்றேன், பதினஞ்சே எங்க பெருக்கிக்கிட்டேன். ஓகேங்களா? ரைட். இப்போ இதே வேலைன்னு சொல்லிட்டான், அதனால நான் அந்த ஈக்குவல் டு போட்டுக்கிட்டேன். ஒரே வேலை தான். இதுல இருபது பேர் வந்தா எத்தனை நாள்ல முடிப்பான்னு கேட்டிருக்கான். அப்போ அந்த நாட்கள் கேட்டிருக்காங்க, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ வேணும், நாட்கள். அப்போ பெருக்கல் இருக்கிற இருபது ஈக்குவல் டுக்கு என்ன நடக்கும்னா வகுத்தலா மாறிடும். கரெக்டா? கரெக்ட். நெக்ஸ்ட் என்ன பண்றேன், இங்க பாருங்க, ரொம்ப ஈஸி. இதுல பாதி பத்து, இதுல பாதி பதினஞ்சு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? ஐயோ இப்படி வேணாம், நம்ம இப்படி அடிக்கலாம், ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம், அதான் பெஸ்ட். சரிங்களா? ஏன்னா டக்குன்னு அடிக்க முடியல. இப்போ பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இதுக்கப்புறம் இங்கே அடிக்க முடியாது, இருக்கட்டும். மூ பதினஞ்சு எவ்வளோங்க? பதினஞ்சு பதினஞ்சு முப்பது, முப்பது ஒரு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு. ரைட்டு. அப்போ நாற்பத்தஞ்சு வகுத்தல் ரெண்டுப்பா. அப்போ நாற்பத்தஞ்சுல பாதி முடிஞ்சிடுச்சு. நாற்பதுல பாதி இருபது, அஞ்சுல பாதி ரெண்டரை, அப்போ இருபத்தி ரெண்டு. அடே இதை பாருங்க, தெளிவா வந்துருக்குது. அவ்வளோதான். சரிங்களா? ரொம்ப ஈஸி. ஓகேவா? தெளிவா புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அடுத்த கணக்கு போயிடுவோம். அடுத்த கணக்கு நாலாவது கணக்கு. இது வந்து நாற்பத்தி ஆறாவது கேள்வியா இருக்கும். சரிங்களா? என்ன சொல்றாங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. பத்து விவசாயிகள் இருபத்தி ஓரு நாள்ல ஒரு நிலத்தை உழுது முடிப்பார்கள் எனில் அதே நிலத்தை பதினாலு விவசாயிகள் எத்தனை நாள்ல எத்தனை நாள் முன்னதாகவே உழுது முடிப்பார்கள்? இந்த இடம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சொல்றான் புரியலையே, சொல்றேன். இது அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்கான், லேட்டஸ்ட் கொஸ்டின். அதாவது பத்து பேர் இருபத்தி ஒரு நாள்ல ஒரு வேலையை செஞ்சு முடிப்பாங்க. அதே வேலையை பதினாலு பேர் வந்தா எத்தனை நாள்ல செய்வாங்கன்னு வழக்கமா கேட்டாங்க. இதுக்கு முன்னாடி கணக்கெல்லாம் அப்படிதான் கேட்டிருந்தாங்க, கரெக்டா? ஆனா இவன் என்ன சொல்றான்னா, பதினாலு பேர் வந்தா எத்தனை நாளைக்கு முன்னாடியே முடிச்சிடுவாங்க அப்படின்னு கேக்குறான். அடக்கடவுளே, ஒன்றும் புரியலையேப்பா. அதாவது நல்லா கவனிங்க, இப்போ நம்ம சும்மா ஒரு பேசிக் கான்செப்ட், பத்து பேர் வந்தா இருபத்தி ஒரு நாள்ல முடிப்பாங்களாம், சரிங்களா? சரிப்பா. இப்போ நான் என்ன பண்றேன், இந்த பத்து பேருக்கு பதிலாக பதினாலு பேரா இன்க்ரீஸ் பண்ணிடுறேன். ஸோ அப்போ நாலு பேர் இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க, கரெக்டா? அப்போ நாலு பேர் இன்க்ரீஸ் ஆனால் கண்டிப்பாக இந்த இருபத்தி ஒரு நாள்ல முடியும், அதோட கம்மியாக தானே முடியும், கரெக்டா இல்லையா? புரியுதுங்களா? பத்து பேர் வந்தால் இருபத்தோரு நாளில் முடிப்பாங்க. அப்போ நான் இதே வேலையை பதினாலு பேர் கொண்டு வரேன். பதினாலு பேர் வந்தால் கண்டிப்பாக இந்த இருபத்தி ஒரு நாளைக்கு முன்னாடியே முடிச்சிருவாங்க. ஆமாம் தானே? அது எத்தனை நாள்? இதான் கேள்வி. புரியுதுங்களா? எத்தனை நாளைக்கு முன்னாடி முடிச்சிருவாங்க? சார் கொஞ்சம் குழப்பமா இருக்குது சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வாங்க நான் தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு அப்படியே போடுவோம். பத்து பேர், சரிங்களா? பத்து பேர் ஒரு வேலையை எத்தனை நாளில்? இருபத்தி ஒரு நாளில் முடிச்சிருவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் இதே வேலைன்ட்டு தான் ஈக்குவல் டு போட்டுக்கிட்டேன். இப்போ பதினாலு பேர் வந்துட்டாங்க, சரிங்களா? இதே வேலையை பதினாலு பேர் செஞ்சா எத்தனை நாளில் செய்வாங்க? இதை நான் முதல்ல கண்டுபிடிக்கிறேன் வழக்கமாக, சரிங்களா? அப்போ எனக்கு என்ன வேணும்? எக்ஸோட வேல்யூ. அப்போ இந்த பதினாலு பெருக்கல் இருக்கு, ஈக்குவல் டு ஒன்று இன்னாண்ட வந்தால் வகுத்தில் மாறிடும், கரெக்டு தானே? இப்போ பாருங்க, இது எப்படி அடிக்கலாம்? ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மூ ஏழு இருபத்தொன்று, கரெக்டா? இந்த ரெண்டுல பாதி ஒன்று, பத்துல பாதி அஞ்சு, அப்போ மூ அஞ்சு பதினஞ்சு நாளில் முடிச்சிடுவாங்க. இப்போ பதினாலு பேர் வந்தா பதினஞ்சு நாள்ல முடிச்சிருவாங்க. உடனே ஆப்ஷன்ல பார்த்தா இல்லை. சப்போஸ் இருந்தாலும் இந்த கொஸ்டின் இங்க பாருங்க, முன்னதாக உழுது முடிப்பாங்க. முன்னதாகனா அதாவது பத்து பேர் வரும்போது இருபத்தி ஒரு நாள்ல முடிச்சவங்க இப்போ பதினாலு பேர் வரும்போது பதினஞ்சு நாள்ல முடிச்சிட்டாங்க. அப்ப எவ்வளவு நாள் நமக்கு முன்னதா முடிஞ்சிருக்கு? முன்னதாவே முடிஞ்சிருக்கு. ஆஹ் இந்த மாதிரி முன்னதாகவே முடிஞ்சிருக்குன்னா இருபத்தொன்னுல பதினஞ்சை கழிங்க. இருபத்தொன்னுல பதினஞ்சு கழிச்சா ஆறு நாளைக்கு முன்னாடியே முடிஞ்சிச்சுப்பா. வழக்கமா இருபத்தொரு நாள்ல முடியும். நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு நாலு பேர் எக்ஸ்ட்ரா ஆகி பதினாலு பேர் வேலை செய்ய விட்டேன். ஆறு நாளைக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சுப்பா. அவ்வளோதாங்க. இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். ஆறு. இப்போ தெளிவா புரியுதுங்களா? ஆடா அடா அடா அடா, செம ஈஸிப்பா. இதுதான் இந்த கொஷின். அதுக்கு தான் நான் எப்போ பார்த்தாலும் உங்களை ஆன்லைன் டெஸ்ட் கூட எதுக்கு எழுதி சொல்றேன்னா, கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஒரு செகண்ட்ல போட்டு விட்டு போயினே இருக்கலாம் சாமி. ரைட்டா? ரைட்டே. அடுத்த கணக்கு போலாமா? ரைட், போயிடுவோம். அஞ்சாவது கணக்கு. அது நாலாவது கணக்கு, இது அஞ்சாவது கணக்கு, சரிங்களா? ரைட், இங்க பாருங்க.
இது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான கணக்கு, ஆனால் ரொம்ப ஈஸிங்க. ஒரு புத்தகத்துல எழுபது பக்கங்கள் உள்ளது. ஒரு பக்கத்தில் முப்பது வரிகள் அச்சிடப்படுகிறது. ஆனால் அதே செய்தியை ஒரு பக்கத்தில் இருபது வரிகள் என்ற என்று அச்சிடப்பட்டால் அந்த புத்தகத்தில் உள்ள பக்கங்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க. இதுவும் பாருங்க, அதாவது ஒரு புக் இருக்கு, ஓகே, ஒரு புக் இருக்கு, அதுல மொத்தம் எழுபது பக்கங்கள் இருக்குன்றாங்க. சரி, இந்த எழுபது பக்கங்கள்ல ஒவ்வொரு பக்கமும் முப்பது பேஜ் வந்து டைப் பண்ணியிருக்காங்களாம். சரிங்களா? முப்பது பே வரிகள், சாரி முப்பது வரிகள் டைப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு ப ஒரு எழுபது பக்கம் இருக்கிற புக்கை எடுத்துக்கிட்டுங்க, ஒரு பக்கத்துல அப்படியே லைன் என்னன்னா முப்பது வரி இருக்குமாங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்றாங்க, சரி அந்த முப்பது வரி வேணாம், இதே புத்தகத்துல நான் என்ன பண்றேன், இருபது வரியா குறைச்சிக்கிறேன். சரிங்களா? இருபது வரி, ஒரு பக்கத்துக்கு இருபது வரி அடிச்சா அப்ப எவ்வளோ பக்கங்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது எப்படி சொல்லலாம் பாருங்க, முப்பது பேரு ஒரு வேலையை எழுபது நாள்ல முடிப்பாங்க. சரிங்களா? அதே வேலையை இருபது பேரு எத்தனை நாள்ல முடிப்பாங்க? இவ்வளவுதான். நல்லா பாருங்க, நீங்களே பாருங்க, ஒரு புக் இருக்குதுங்க, எழுபது பக்கம் இருக்குதுங்க, ரைட்டு. அதுல ஒரு ப பேஜ்ல வந்து முப்பது லைன் இருக்குதான். சரியா? இந்த முப்பது லைனுக்கு பதிலா இதே புத்தகத்துல இருபது லைனா நான் மாத்திட்டேன்னா எத்தனை பக்கங்கள் இருக்கும்? அப்ப இது எப்படி சொல்லலாம், முப்பது பேரு ஒரு வேலையை எழுபது நாள்ல முடிப்பாங்க அப்படின்னா இருபது பேரு எத்தனை நாள்ல முடிப்பாங்க? அவ்வளவுதான். தெளிவா புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. இருந்தாலும் எனக்கு ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு சார், ஏன்னா அடுத்த டைப் போகும்போது குழப்பமே சார் அப்படின்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இது ஒரு குறிப்பா எழுதிக்கங்க, எனக்கு புரிஞ்சிருச்சுன்னா இப்படியே போட்டுடலாம், புரியாதவங்களுக்கு சொல்றேன். பட் நான் இதை முதல்ல ஆன்சர் போட்டு சொல்றேன். சரிங்களா? இப்போ என்னன்னா எழுபதையும் அதுக்கப்புறம் முப்பதையும் நான் பெருக்கிறேன். சரிங்களா? ரைட், ஓகேங்களா? ஈக்குவல் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்றேன், அந்த இருபதையும் நமக்கு அடுத்தது எத்தனை பக்கம்னு கேட்டிருக்கான், அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? புரியுதா? அவ்வளோதாங்க. இப்போ எனக்கு பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல் என்ன இருக்குமானா வகுத்தலாம் ஆகிடும், கீழே கொண்டு வந்துட்டேன். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம், எப்படி அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இதில் பாதி ஒன்று, இதில் பாதி முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு மூணு வாட்டி போடுங்க, முப்பது முப்பது அறுபது எழுபதுன்னு ஆகும். எழுபது ஒரு முப்பத்தஞ்சு எவ்வளோ ஆகுது? நூற்றி அஞ்சு. அவ்வளோதாங்க ஆன்சர். தெளிவாக புரியுதா? ரைட். இருந்தாலும் எனக்கு இது போட்டதெல்லாம் ஓகே சார், பட் இந்த கொஷின் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா இந்த நேர்மாறல் எதிர்மாறலாம் சொல்கிறாங்க, அடுத்த டைப் போனால் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குமே அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. உங்களுக்கு முதல்ல கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஆகுது சார். அதாவது என்னென்னா முப்பது வரி இருந்தால் எழுபது பக்கம் இருக்குது. அப்போ அதே பக்க அதே புத்தகத்தில் இருபது வரி இருந்தால் எத்தனை பேஜ் இருக்கும்? இதெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நான் ஒரு காமன் சென்ஸ் சின்னதாக ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்க. அதாவது முப்பது லைன் இருந்தால் எழுபது பக்கத்துக்கு புக்கு இருக்கும். கரெக்டா? இந்த முப்பது லைனுக்கு பதிலாக இருபது லைனாக குறைச்சிட்டா இந்த பேஜ் நம்பர் அதிகமாகுமா கம்மியாகுமா? நல்லா புரியுதா பாருங்க. அதாவது முப்பது லைன் இருந்தா எழுபது பக்கம். சரிங்களா? அப்ப நான் இருபது லைனா குறைக்கிறேன். இருபது லைனா குறைச்சுன்னா இங்க புக்கோட எண்ணிக்கை அதிகமாகுமா கம்மியாகுமா? நீங்களே பாருங்க புக்கோட பேஜ் கரெக்டா? ஏன்னா முப்பது லைன் இருந்தா எழுபது பக்கம் இருக்கும். அப்ப இருபது லைன் இருந்தா என்ன ஆகும்? கண்டிப்பா பேஜ் இன்க்ரீஸ் தான் ஆகும். சரிங்களா? அப்ப இங்க இன்க்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரி இங்க குறைக்கும் போது இங்க இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த ரெண்டு மதிப்பையும் பெருக்கிக்கிட்டு இதை வகுத்துக்கணும். அவ்வளவுதாங்க. இதை பத்தி அடுத்தடுத்த வீடியோல தெளிவா சொல்றேன். இப்போதைக்கு உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். அவ்வளவுதாங்க. ஸோ மொத்தம் அஞ்சு தான் இல்லையா? அது ஆறாவது கேள்வி சேம்ங்க. ரெண்டாவது கொஸ்டின் நான் இன்ட்ரோல தான் சொல்லியிருந்தேன். ரெண்டாவது கொஸ்டினே தான். இங்க அறுபது பேர் ஒரு பருத்தி ஒரு முட்டை சாரி ஒரு மூட்டை பருத்தியை ஏழு நாள்ல சுற்ற முடியும்னு சொல்லிட்டானா, இங்க ரெண்டாவது கேள்வி பாருங்களேன், அதே தான் இங்க அடிச்சிருப்பான். ரெண்டாவது கேள்வியும் அறுபது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பருத்தி நூலை வந்து உரண்டிய நூறுக்கு ஏழு நாள் ஆகும். ஸோ அறுபது ஏழு நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இப்போ அதே மாதிரி தான் பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, ஆனாலும் கொஸ்டின் சேம் தான். இங்க பாருங்க, அறுபது ஏழு நாற்பத்தி ரெண்டு. புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? சேம் கொஸ்டின் தான், ஆனால் எக்ஸாம் வேற. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன் ஆறு கேள்வியும். அடுத்தது இதோட அட்வான்ஸான கேள்விகள் அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். இன்றைக்கே வீடியோ போடுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.